நீ அறை வீட்டுக்குள்ள வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன் தனிமை அப்பை உட்கார்ந்து நீ அழுகிற கண்ணீர் யாருக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு காலையில விடிஞ்ச நேரத்தில இருந்து இதுவரைக்கும் நீ எத்தனை பெருமூச்சு விட்டுருப்ப எத்தனை சுவாசம் வெளிய வந்துச்சு உள்ள போச்சுங்கறத கணக்கு அங்கு கேள் அவர் சொல்லுவார் நீ நினைப்பதற்கு மேலா நீ வேண்டுவதற்கு மேலா தெரிகிற எல்லாரை விட நம்மள அதிகமா புரிஞ்சுவேசப்பா மட்டும் ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ நினைப்பதை விட நீ வேண்டுவதை விட மேலா கூட பார்க்காம தருவாருன்னு